அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு mushroom gravy வந்து செஞ்சுருந்தோம். எப்பவும் போல் செய்யாமல் இந்த டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கடாயில் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற mushroom ஐ சேர்த்து லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அதுலேயும் தண்ணி வரும், அதை அப்படியே நல்லா அந்த தண்ணியெல்லாம் வந்து சுண்டுற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, நாலஞ்சு பல் பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்தளவுக்கு நல்லா தண்ணி விட்டு நல்லா வந்து mushroom வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. அதை எடுத்து தனியாக வச்சாச்சு. இப்போ இதில் குழம்பு தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதை சேர்த்து நல்லா வந்து வாசனை வந்ததும் இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டாச்சு. வெங்காயம் வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய பேஸ்ட்டை வந்து அப்படியே சேர்த்துக்கிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை வந்து வதக்கிக்கணும். நம்ம பச்சையாகவே வந்து வெங்காயத்தை வறு அரை வறு அரைச்சிருக்கிறதுனால அதை வந்து நல்லா வந்து வதக்கினாதான் அதனோட பச்சை ஸ்மெல் போய் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி கொதித்து நல்லா பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து கறி மசால் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்கும். நல்லா வந்து கிளறி விட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்குனதும் இதில் நல்லா பெரிய சைஸ் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளியை சுட் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வந்து குழைவாக வந்தால் தான் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக நம்ம வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருந்ததுன்னா சூப்பராக வந்து தக்காளி மசிஞ்சிரும். அதுக்குள்ளே நம்ம வந்து சப்பாத்திக்கு இந்த சைடு வந்து மாவு தேய்ச்சிடலாம். தக்காளி நல்லா வெந்ததும் இதில் வந்து ஒரு கொத்து புது கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே வந்து கட் வதக்கி வச்சுருக்கிற மஷ்ரூம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி பதத்துக்கு வர மாதிரி தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வந்து mushroom வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். இந்த சைடு வந்து நான் சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கிட்டேன். சப்பாத்தி கூட mushroom gravy சூப்பராக நாங்கள் எங்களோட டின்னர் முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிடுங்க. நன்றி.